முந்தி முந்தி விநாயகனே, அந்த முக்கண்ணனார் தன் மகனே, முந்தி முந்தி விநாயகனே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. Welcome to TSS studio. Sir friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு உலக தேங்காய் தினமா. யார் கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு உலக தேங்காய் தினம்னு சொல்கிறாங்க. நாம தேங்காயை பற்றி பேசிடுவோம், எதுக்கு வம்பு, சரிங்களா? தேங்காய் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க இருக்காங்களா என்ன? இருக்க மாட்டாங்க. தென்னை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தேங்காய் சமையலுக்கு பக்குவமான நிலைதான் தேங்காய். இதுக்கப்புறம் போச்சுன்னு சொன்னால் பூரா காஞ்சு கொப்பரைன்னு சொல்லுவாங்க. அந்த நீரெல்லாம் சுண்டி கொப்பரையான பிறகு அதில் தேங்காய் எண்ணெய் தயாரிக்கலாம். தேங்காய்க்கு முந்தின ஸ்டேஜ் இளநீர் அப்படிம்பாங்க. அது பல உடல் நலத்துக்கு மிக மிக சிறந்தது, குளிர்ச்சியானது. இளநீரில் இதுவரைக்கும் யாரும் கலப்படம் பண்ண மாதிரி கேள்விப்படலை. தேங்காய் என்ன நன்மை செய்து அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல கொலஸ்ட்ரால் இருக்காம், இதயத்துக்கு நல்லதான், தோல் மற்றும் கேசம் முடின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு ரொம்ப நல்லதான். கெட்ட கொலஸ்ட்ரால் சுத்தமாக அதில் கிடையாதான். ஃபைபர் இருக்குது, நார்ச்சத்து, அந்த மக்னீசியம், கால்சியம், அது இதுன்னு ஏகப்பட்ட சொல்கிறாங்க. குறிப்பாக இதில் கார்போஹைட்ரேட் கிடையாது, அதாவது மாவுச்சத்து கிடையாது. ஆனால் திட்டம் போட்டு நம்மளை தேங்காயை பயன்படுத்தக்கூடாதுன்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லி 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 கொஞ்சம் கொஞ்சமாக மூளையை கழுவி, தேங்காயா ஐயோ கொலஸ்ட்ரால், தேங்காய் சட்னியா எனக்கு வேண்டாம், தேங்காயில் செய்கிற எதுவும் எனக்கு வேண்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஒரு நிலைமைக்கு தள்ளியிருக்காங்க. ஆனால் அது உண்மை அல்ல. நாட்டு முறைப்படி வைத்தியம் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் காஃபி குடிங்க, டீ குடிங்க, என்ன வேணால் குடிங்க, ஆனால் இந்த மாட்டுப்பாலோ அல்லது பாக்கெட் பாலோ ஏதோ ஒரு பால் நீங்கள் சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக தேங்காய் பாலில் குடிச்சு பாருங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதிரியாக தெரியும், ஆனால் பழகிட்டீங்கன்னு சொன்னால் விட மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, அவ்வளோ ஆரோக்கியம் அப்படிங்கிறாங்க. நம்ம நல்ல முத்தின தேங்காயை எடுத்து சில்லு சில்லாக கட் பண்ணி வாயில் போட்டு நல்ல மென்று அதில் வரக்கூடிய அந்த பாலை குடிச்சிருங்க. அந்த சக்கையை வந்து சாப்பிட்டா தப்பு இல்லை, வேண்டாம்னா துப்பிடுங்க. அப்படி செய்யும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பல்லில் உள்ள அழுக்குகள் நீங்குகின்றன, சில கரைகள் கூட நீங்குகின்றன. அந்த தேங்காயை கோவிலுக்கு முன்னாடி சிதறு தேங்காய், விடலை தேங்காய், சூறை தேங்காய் ஏதோ ஒன்று போட்டு வந்துடுறாங்க. அப்படி போடும்போது என்ன ஆகுது, அந்த தேங்காய் சிலு சில்லாக உடையுது.
இவங்களுடைய கஷ்டமும் அந்த மாதிரி உடஞ்சிருங்கிற நம்பிக்கை தான். அது ரோட்ல எல்லாம் அந்த தேங்காய் சில்லெல்லாம் நம்ம போடக்கூடாது, அது பல பேருடைய கால்களுக்கு ஆபத்தான விஷயம். ஆனால் நிறைய இடங்கள்ல இப்போ வந்து தேங்காய் உடைக்கிறதுக்குன்னு தனியாக தொட்டி வச்சுருக்காங்க கோயில்களில். அதுக்குள்ளே உடைஞ்சதுனால பிரச்சனை இல்லை, அதுக்குள்ளேயே கிடக்கும், யாரையும் பாதிக்காது. தேங்காயில் 3 கண் இருக்குது பார்த்தீங்களா? இதை வச்சு அந்த காலத்தில் ஒரு பழமொழியே இருந்தது. சிவபெருமானுக்கு 3 கண், எங்கள் ஊர் சுப்பிரமணிய பிள்ளைக்கு 3 கண் அப்படிம்பாங்க. அவர் யாரா சுப்பிரமணிய பிள்ளைன்னா தேங்காயை தான் ரெஃபர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இதுக்கும் 3 கண். அப்போது ஒரு சிவபெருமான் ரேஞ்சுக்கு தேங்காயை கொண்டு போகிறாங்க. அந்த கோயிலில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு தட்டில் என்னெல்லாம் வைப்பாங்க பார்த்துருக்கீங்களா? தேங்காய், பழம், பூவு, வெத்தலை பாக்கு, இந்த மாதிரி விஷயங்கள். சில அர்ச்சகர்கள் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? இதுதான் இந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹைலைட்டான பாயிண்ட் இதுதான். என்னன்னா, சில அர்ச்சகர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூலஸ்தானத்தில் மூலவருக்கு பக்கத்தில் ஒரு 3 அல்லது 4 தேங்காய்களை வச்சுருப்பாங்க. இந்த பக்தர்கள் வந்து அர்ச்சனை பண்ண கொடுக்குறாங்க இல்லைங்களா, தட்டு, அர்ச்சனை தட்டு, அதில் உள்ள தேங்காயை உடைக்கும் போது ஒருவேளை அது அழுகி இருந்தாலோ கெட்டு போய் இருந்தாலோ டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, அதை அந்த ஓரமாக போட்டுட்டு இவங்க எக்ஸ்ட்ரா வச்சுருக்க அந்த 3-4 தேங்காயில் ஒன்று எடுத்து உடச்சி நல்லதாக இருந்தால் அப்படியே வச்சு கொடுத்துருவாங்க. இதை ஒரு அர்ச்சகர்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னார், நம்பிக்கையோடு வர்றாங்க சார், இப்போ இது அழுகி போச்சுன்னு திருப்பி கொடுக்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அழுகி போச்சு அப்படின்னு சொன்னால் மனசு கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம நினச்ச காரியம் நடக்காதா, ஐயோ பொண்ணுக்கு கல்யாணம், பையனுக்கு வேலை, நோய் நொடி, எத்தனையோ பிரச்சனைகள் வராங்க, அதனால் ஒன்றை வச்சு கொடுத்துட்றதுங்க, என்ன ஆகிட போகுதுன்னு அப்படின்னு சொன்னார். ரொம்ப உயர்ந்திருந்தார். என்னுடைய மதிப்பில் பார்த்தீங்கன்னா அவரை நான் மிக உயரத்தில் வச்சிருக்கேன். தேங்காய் சீனிவாசன் அப்படின்னு ஒரு நடிகர் இருந்தார், உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு நாடகத்தில் தேங்காய் வியாபாரியாக நடித்ததுனால அவருக்கு அந்த பேர் ஒட்டிக்கிச்சு. கடைசி வரைக்கும் தேங்காய் சீனிவாசன் அப்படிங்கிற பேர்லேயே நிறைய படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காரு, நல்லா நடிக்கக்கூடியவரும் கூட. பீச்சுக்கு போனீங்கன்னா தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் அப்படிம்பாங்க. தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்னு ஒரு பாட்டே இருக்கு. அதனால இந்த தேங்காய் இல்லாத இடமே கிடையாது. உடலுக்கு அவ்வளவு நல்லதுங்கிறாங்க. ஆனால் அது விரோதம் என்று ஒரு கருத்து நம்மிடையே புகுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு சரியா தப்பான்னு முடிவு பண்ணுங்க. யார் சொல்கிறதும் கேட்க வேண்டாம். தேங்காய் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்ன முன்னேற்றம்னு பாருங்கள், கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். ஏன்னா மற்றதை விற்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய நல்ல பொருளை வந்து அவங்க தப்புன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு இல்லை, நேற்று இல்லை, பல காலமாச்சு அவங்க சொல்ல தொடங்கி உலகத்துக்கே தெரியுது. சரிங்களா? இதாங்க இன்னைக்கு விஷயம். தேங்காய் தினத்தன்னைக்கு தேங்காயை பற்றிய விஷயம் இதுதான். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.